எப்பா நாங்கள் புளியந்தோப்பு சென்னை 12. அது என்ன இடம் இது? டாக்டர் அன்சார் சீட்ல எங்க வீடெல்லாம் ஓடு வீடு. எல்லார் வீட்லயும் நஷ்டம் தான் ஆயிடுச்சு. எல்லா வீட்லயும் ஒண்ணுமே இல்லை, குடிக்க கூட தண்ணி கிடையாது. மக்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இவ்வளோ தண்ணியில எங்க இருந்து போறது? எல்லாம் வண்டி, பைக்கு, காரு துண்டுறது கூட சோறு இல்லாம நைட்டு 12 மணிக்கு வந்து சோறு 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 தட்டுறாங்க. 12 மணிக்கு சோறு எப்படி ஏஞ்சி சாப்பிடுவாங்க? அவங்கவுங்க தண்ணிலையா 12 மணிக்கு இறங்கி வருவாங்க. நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம், மக்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம். ஸ்டாலின் வந்து எங்களை பார்க்கணும், பார்த்தாதான் இதுக்கு ஒரு முடிவு. இந்த தண்ணியில அவர் நந்து வருவாரா? அவர் வருவாரா? ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வராங்கல்ல, அந்த தண்ணியில நந்து வந்து இப்ப கேட்க சொல்லுங்க மக்கள் எப்படி இருக்கிறாங்கன்ட்டு. 4 நாளா இருக்கோம் நாங்க. 4 நாளா யாரு ஸ்கூல்ல கூட எங்களை விடல. இதை பாரு, யாரோ சார் அவர் பணம் கட்டி ஹாஸ்பிட்டல் நடத்துறாரு, அவரு ஹாஸ்பிட்டல் எங்களை திறந்து விட்டுருக்காங்க. புண்ணியம் அவன் தான் நல்லா இருக்கணும். எதுவுமே கிடையாது. நேத்து ஒரு நைட்டு தான் எடுத்துனே வந்தாங்க. அந்த 2 நாளா யாருமே எடுத்துன்னு வரல. நேத்து நைட்டு தான், அதுவும் யாருமே வாங்கல. 12 மணிக்கு பிரிஞ்சு அதுல உப்பு இல்ல காரமும் இல்ல ஒண்ணும் இல்ல. கேட்டா நைட்டு 12 மணிக்கு வெங்காயம் தக்காளி கிடைக்கலையா, வெங்காயம் தக்காளி கிடைக்கலன்ட்டு போறோம்.
என்ன இப்போ எங்கே சுத்தமாக தண்ணி போகிறது வழியில். இப்போ பால் பாக்கெட்டே கிடைக்கல. ஒரு பால் பாக்கெட்டு 40 ரூபா பால் வந்தால் 60 ரூபா விற்கிறாங்க. இது கொலையாக. என்ன ஆவின் பால் 25 ரூபா, பால் 30 ரூபா. இதான் தேவையா? 90 ரூபா. 1 லிட்டரு பால் 100 ரூபா. என்னண்ணா இது ரொம்ப அண்ணா மேலே.
1 லிட்டர் பால் இன்னைக்கு 150 ரூபா விற்கிது இங்க இடத்துல. ஜனங்க என்ன பண்ணுங்க? ஒரு தண்ணி கேனி 80 ரூபா விற்கிது. ஜனங்க பாலை கறந்தா கூட பால் எத்தனை போய் கூட ஊத்துறதுக்கு இந்த இடத்துல அவ்வளோ 40,000 கோடி 4,000 கோடி நாங்க. ஆனால் பார்த்தா ஒரு காவால தண்ணியும் போல ஒன்றும் போல. ஜென்ரேட்டர்லாம் அங்கே மிதிக்கிந்தாங்குது. ஒரு 3 நாளாக இந்த தண்ணி இறங்காம நிற்கிது. அப்படியே எந்த தண்ணியும் எடுக்கல, ஒன்றும் செய்யல. ஜனங்க தண்ணி குடிக்கிற தண்ணி கூட அவஸ்தைப்படுத்துங்க. இந்த இடத்துல ஒருத்தர் கூட வரவும் இல்லை. எந்த ஒரு கவுன்சிலரும் வரல, ஒரு எம்எல்ஏ வரல, யாரும் வராம மக்கள் இங்க ஒரே அவஸ்தைப்பட்டுனுக்குது.
எந்த வசதியும் இல்லை.
ஒரு கால்நடைங்களை வச்சுக்கிறவங்க மொத்த பேருமே ஒரு இடமே இல்லாம அவஸ்தைப்பட்டு, ஒரு மேடு பகுதி இல்லாம அதுங்களும் அங்கே மயில நெஞ்சிக்கின்னு தீனி இல்லாம கொல்லாம கஷ்டப்பட்டுனுக்குதுங்க. கொஞ்சம் ஜனங்களை யாருன்னா அந்த இந்த நிகழ்ச்சி மூலியமா யாருன்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜனங்களை வந்து காப்பாத்துங்க. அரசுக்கு என்ன கோரிக்கை கேட்குறோம்? வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் தண்ணி நிற்கிது. காவா அமைச்சோம், 40,000 கோடி செலவு பண்ணா நாங்க. ஆனா ஒரு காவா தண்ணி கூட இங்கே போகலையே. இது பக்கத்து நேரில் நிஜம் தானே சொல்றோம்.
இங்க மோட்ரு போட்டு விட்டா
இன்னைக்கு நாள் தண்ணி கொஞ்சம் கம்மி, நேற்று நாள் இந்த இடத்துல மாற அளவுக்கு தண்ணி இருந்தது. இந்த இடத்துல
3 நாளாக ஒன்றும் பண்ண முடியல.
ஒன்றும் பண்ண முடியாம ஜனங்க கரண்ட் இல்லாம ஒன்றும் இல்லாம அவஸ்தைப்படுதுங்க. இது எப்படிதான் ஜனங்க காப்பாத்துறது?
ஒரு பால் பாக்கெட் எடுத்து ஜனம் கொடுத்தா கூட பரவாயில்ல, இருக்க போடும் சாப்பிட.
அத்தியாவசிய பொருள்லாம் தரணும்னா இங்கேருந்து மேல் மேட்டில் எங்கன்னா போயிட்டு இங்கேருந்து 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் போயிட்டு ஓட்டேரி, இது பட்டாளம் ஓட்டேரி எவ்வளோ தூரம் இந்த தண்ணியில் நீந்தினே போய் தான் ஜனங்க வாங்கின்னு வருதுங்க.
3 ஹவர் போயிட்டு வரதுக்கு.
போகிறதுக்கு ஒரு 3 ஹவர் வருது, வரத்துக்கு ஒரு 3 ஹவர் வருது. அதே சாயங்காலம் ஆகிட்டு போயிடுது. தண்ணி ஒரு இடத்துல கூட ஒரு கடை கூட எதனா கடை கண்ணி போயினா திறந்துக்கிறாங்களா பாருங்க. இங்க ஒரு அத்தியாவசிய பொருள் வாங்குறதுக்கோ ஜனங்க கஷ்டப்படுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுதுங்க இடத்துல.
பாலுக்கு மாடு கறக்கிற வழி இருந்தால் கூட நம்ம கறந்து ஃப்ரீயாக
பாலை கறந்தா கூட சும்மா கொடுத்துட்டு இருப்போம். ஆனால் அந்த பாலை கறந்து கூட இங்கே வழி இல்லை. மாடுங்க தண்ணியில இருந்தா அப்படி பாலை கறக்க முடியும்? அதுங்களுக்கு தீவனம் கிடையாது. கொட்டா அப்படி ரொம்ப உள்ள தண்ணி வெளியே வருது. மாடு அளவுக்கு தண்ணி. இது வருஷம் வருஷம் இந்த மாதிரி தான் நடக்குது. இதோ இந்த வருஷம் 40,000 ரூபாய் கொடுத்து சார், 40,000 கோடி நாங்க அந்த காவாங்களை போட்டு ரெடி பண்றதுக்கு. ஆனா அந்த காவா போட்டு ரெடி பண்ணி இவரு போற தண்ணி கூட ரிட்டர்ன் வருது வெளியே. அப்ப ஜனங்க எங்கன்னா போய் அவஸ்தைப்படுறது?
3.